வணக்கம் நண்பர்களே, இதுதான் நம்மளோட கிரைண்டரு. திடீர்னு பார்த்தா இந்த கிரைண்டர் நமக்கு கடக் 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 கடக்குன்னு ஒரு சவுண்ட் விட்டு ஓடுது. அது என்ன பிரச்சனைன்னு தெரியல. அதை ரெடி பண்ணி பார்க்கலான்னு தான் பார்க்குறோம். ஆன் பண்ணிடலாம். கடக் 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 கடக்குன்னு ஒரு சவுண்ட். இதை கலட்டி என்னாச்சுன்னு நம்ம பார்க்கலாம் வாங்க. இது மிக்சியை குப்புறப்படுத்தி போட்டு இதோட ஸ்க்ரூஸ் எல்லாம் நம்ம கழட்டலாம். கழட்டி பார்க்கலாம் என்னாச்சுன்னு. ஒவ்வொரு ஸ்க்ரூவாக அப்படியே கழட்டணும். இந்த கழட்டுறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு நம்ம இதை கழட்டணும். இந்த கழட்டினா தான் இந்த டாப் ஓப்பன் ஆகும். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், உள்ளே என்ன நிலமையில ஓடிட்டு இருக்குதுன்னு. நம்ம கிரைண்டரு ஃபுல்லாக பெல்ட் எல்லாமே கட்டாகி கிடக்குது. இதோட பெல்ட்டு பாருங்கள், இந்த அளவு வந்து டேமேஜ் ஆகிருக்கு அப்படின்னு. இது நம்ம பெல்ட்டு மாற்றினா ரெடியாக இருக்குது. இப்போ புதுசாக ஒரு பெல்ட்டு ஒன்று வாங்குவோம். இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இது நம்ம ஃபுல்லாக கழட்டுறக்கு இந்த ஆன் ஆஃப் சுவிட்சை நம்ம ஃபஸ்ட்டு ஸ்க்ரூ போட்டு டைட் பண்ணியிருக்காங்க. ரெண்டு ஸ்க்ரூ இருக்குது. ரெண்டு ஸ்க்ரூ கழட்டும் போது நம்ம இந்த டாப் ஓப்பன் பண்ணிடலாம். இப்போ இதை ஓப்பன் பண்ணியாச்சு. இந்த நம்ம சுவிட்சை அப்படி எடுத்துடலாம். ஜஸ்ட் இப்படி ப்ளக்கிங் பண்ணிங்கன்னா அந்த இது கீழே விழுந்துருச்சு. சுவிட்சை உங்களுக்கு திறந்து வந்துடும். இப்போ நமக்கு இந்த டாப் வந்து அப்படியே நமக்கு ஓப்பன் ஆகிடும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பெல்ட்டோட நிலமை. பெல்ட்டு இதில் முட்டி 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 எவ்வளோ தூரம் டேமேஜ் பண்ணிருக்கு பார்த்தீங்களா? அதே மாதிரி இந்த பெல்ட்டு பாருங்கள், ஃபுல்லாக கரியாயிடுச்சு. இதெல்லாம் நமக்கு ஒரு சேஃப்டியே இல்லாத ஒரு விஷயம். பாருங்கள், எவ்வளோ தூரம் வந்து அந்த பெல்ட்டு ஓடி ஒரு எவ்வளோ தூரம் டேமேஜ் பண்ணிருக்கு பாருங்க. ஒன்றுமே இல்லை இதில். இந்த பெல்ட்டில் ஒரு இது பாருங்க, எப்படி இழுக்குன்னு மட்டும் பாருங்க, எப்படி இழுத்துருக்கு இந்த மோட்ரு. எத்தனை நாள் இதுவே வச்சு ஓடி இருக்குது. இந்த வீட்டில் இருக்கிற பெண்கள் கொஞ்சம் கவனமாக பாருங்கள். இந்த மாதிரி உடனே ஏதாவது பிரச்சனைனா அது என்னன்னு பாருங்கள். வேலை தெரிஞ்சால், எலக்ட்ரிக்கல் ஒர்க்கு தெரிஞ்சால் நீங்கள் வந்து பண்ணலாம். அப்படி தெரியலனா கடையில் கொடுத்து பண்ணுறது தான் பெஸ்ட்டு. எனக்கு தெரியும், அதனால் நான் பண்ணுறேன். நீங்கள் உங்களுக்கு தெரிஞ்சால் பண்ணுங்கள், இல்லைன்னா கடையில் கொடுத்து பாருங்கள். இதுக்கு நம்ம வந்து பார்த்திங்கன்னா புது பெல்ட்டு மாற்றினா தான் இது கரெக்டாக இருக்கும். இதோட இது பார்த்திங்கன்னா எவ்வளோ தூரம் இதாக இருக்குங்க, சுத்தமாக டேமேஜ் ஆகிருக்கு. இதை பாருங்க எப்படி ஓடிட்டு வந்துருக்குன்னு பாருங்க.
கட்டாகி ரொம்ப மோசமாக ஓடிட்டு இருக்குது. என்னடா கிடுக்கு கிடுக்குன்னு ஒரு சவுண்டு வருது மட்டும் சொன்னாங்க வீட்டில். ஆனால் இந்த அளவு எப்படி இருக்குன்னு நான் எதிர்பார்க்கல. ஏதோ லைட்டாக ஏதோ முட்டிகிட்டு இருக்குன்னு பார்த்தேன். பெல்ட்டே கட்டாகி ஓடிட்டு இருக்குது. இப்போ சாமி, இந்த அளவுக்கு ஒரு இது ஓடுமான்னு தெரியல. புது பெல்ட் மாற்றிட்டு தான் நம்ம போடணும். புது பெல்ட் மாற்றிட்டு நான் உங்களுக்கு வீடியோ அப்லோட் பண்ணுறேன். Thank you friends. இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த பெல்ட்டு கழட்டணுன்னா நம்ம இந்த மோட்டரை தனியாக எடுக்கணும். இந்த பார்ட்டை வந்து தனியாக எடுக்கணும். அதுக்கான 2 த்ரெட்டு இங்கே இருக்கும். இங்கே ஒன்று இருக்குது. அப்புறம் இங்கே பாருங்க, அடுத்த சைடு அதே மாதிரி இந்த சைடு ஒரு இது இருக்குது. இது ரெண்டு கழட்டினால இந்த மோட்டரை வந்து நம்ம தனியாக எடுக்க முடியும். எடுத்துட்டு அந்த பெல்ட்டை நம்ம இப்போ கழட்டுறோம். நம்ம எப்படி கழட்டுறோம்னு பார்க்கலாம். டட்டா. இப்போ நம்ம என்ன பண்ணுறோம், அதுக்கு ஆப்போசிட் சைடு இருக்கிற இதையே எடுக்கணும். கழட்டியாச்சு, அவ்வளோதான். இப்போ நம்ம இந்த பெல்ட்டு நமக்கு தனியாக வந்துடுச்சோ. ஆஹா, பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், பெல்ட்டோட நிலைமைய கவனமாக வச்சு ஓட்டுங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி ஒரு கண்டிஷனில் ஒரு பெல்ட் பார்த்துருக்கீங்களா? பாருங்க, ரொம்ப மோசமான கண்டிஷனில் இருக்கு. பாருங்க, உள்ளே இருக்கிற குப்பையை மட்டும் பாருங்க எப்படி இருக்குன்னு. ஃபுல்லாக எடுத்து வெளியே வச்சு நம்ம க்ளீன் பண்ணால் தான் நம்ம இந்த கிரைண்டரை ஓட்ட முடியும் ஃப்ரெண்ட்ஸ். இப்படியே வச்சு எப்படி ஓட்டுறது? ஓகேங்களா? டேக் போட்டு கட்டியிருக்காங்க. அந்த டேகை ஓப்பன் பண்ணணும். இங்கே போட்டு கட்டணும். இது க்ளீன் பண்ணிவிட்டு உங்களுக்கு நான் வரேன். பாருங்க, உள்ளே இருக்கிற தூசி எல்லாம் எப்படி இருக்குன்னு. கழட்டி பார்த்தா சுத்தமாக கறி கறியாக வருது. பாருங்கள், பெல்ட் எவ்வளோ தூரம் வந்து பொடி பொடியாக பொடி பொடியாக இதாக இருக்குதுன்னு நல்லா பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து என்னென்னா நமக்கு ஒரு அவேர்னஸ்ஸு. இந்த மாதிரி வீட்டில் இருக்கிற பொருள் வந்து ஒரு டேமேஜ் ஆகுதுன்னா அது சில சில அறிகுறியெல்லாம் காமிக்கும். நம்ம அதை ஃபஸ்ட் டைமே நம்ம பார்த்துட்டு அதை ரெடி பண்ணிட்டோம் அப்படின்னம்னா ஒரு பெரிய அசம்பாவிதத்துலேருந்து நம்ம தப்பிச்சுக்கலாம். இது வந்து சின்ன ஒரு இதுதான் நான் சொல்கிறேன். என்னென்னா, உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன இதெல்லாம் காமிக்கும். அது அப்போவே நீங்கள் அது உஷார் பண்ணி நம்ம ரெடி பண்ணுறது நல்லது. இது நம்ம ரெடி பண்ணி ஓட்டுறதுனால இதோட லைஃபும் நல்லாயிருக்கும், நமக்கும் சேஃப்டியாகவும் இருக்கும். யூஸ் பண்ணுறது நமக்கும் சேஃப்டி இருக்குது, நம்ம ஒரு பயப்படாமல் இது பண்ணலாம். அதுவும் இல்லாமல் வீட்டில் இருக்கிற பொருளை எப்பொழுதுமே சுத்தபத்தமாக வச்சுக்கோங்க, க்ளீனாகவும் வச்சுக்கோங்க.
இந்த அளவு வந்து மோசமான ஒரு கண்டிஷனில் ஒரு பெல்ட் ஓடி இருக்குது. இது நம்ம நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு எவ்வளோ தூரம் பாருங்கள் ஜஸ்ட்டு இது நல்லா நம்ம க்ளீன் பண்ணிவிட்டு பெல்ட்டை சேஞ்ச் பண்ணிவிட்டு நம்ம போட்டோம்னா பர்ஃபெக்டாக ஓடும். பர்ஃபெக்டான கண்டிஷனில் பர்ஃபெக்டான இதில் நமக்கு இது பண்ணலாம். மாவு அதே மாதிரி உங்களுக்கு நல்லா அரையும். இது நீங்கள் இப்படி ஓட்டுறதுனால என்ன ஆகுன்னா மாவு சீக்கிரமாக அரைப்படாது. உங்களுக்கு மாவே வந்து பார்த்திங்கன்னா நல்லா நைஸாக அரையாது, சரியாகவும் அரைப்படாது, ஒரே அரிசி அரிசியாக இருக்கும். அப்போவே நீங்கள் தெரிஞ்சிருக்கலாம் உள்ள இதோட பெல்ட்டோட கண்டிஷன் போக போகுதுன்னு. இது ரொம்ப மோசமான நிலைமையில வந்து இதாக இருக்குது. சுத்தமாக அரைப்படலை, அறவும் படலை. ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஸ்லோவாக தான் சுற்றுச்சு. நம்ம ஓவர்லோடு கொடுத்திங்கன்னா ஓடாது. இப்போது தான் பார்க்குறோம் இதோட பெல்ட்டு கண்டிஷன் ரொம்ப மோசமாக இருக்குது. இது பெல்ட்டு நம்ம சேஞ்ச் பண்ணோம்னா இதுக்கு நல்லா இதில் நம்ம ஓட வைக்கலாம். இது நம்ம பெல்ட்டு நல்லா சுத்தம் பண்ணிவிட்டு சேஞ்ச் பண்ணிவிட்டு உங்களுக்கு நெக்ஸ்ட்டு வீடியோ நான் அப்லோட் பண்ணுறேன், பாருங்கள் எப்படின்னு. இது ஃபுல்லாக நம்ம க்ளீன் பண்ணிடலாம். நல்லா சுத்தமாக நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு நல்லா ஒரு இது பண்ணிவிட்டு க்ளீன் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் வீடியோ உங்களுக்கு நான் அப்லோட் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், இது டாப்போட முடி. டாப்போட முடியிலையும் பார்த்திங்கன்னா அந்த பெல்ட்டோட அந்த பிசுரெல்லாம் ஒட்டிகிட்டு இருக்குது. பெல்ட்டு ஓடி ஓடி நல்லா தேஞ்சிருக்கு ஃப்ரெண்ட்ஸ். அந்த பிளாஸ்டிக் பார்ட்ஸ்லேயே வந்து பார்த்திங்கன்னா நல்லா உரசி இருக்குது. சுற்றி வந்து பாருங்கள் நல்லா உரசி அப்படியே பொறி பொறியாக பொறி பொறியாக பொறி பொறியாக இதாக இருக்குது. இது நம்ம ஃபுல்லாக நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு இது பண்ணிக்கலாம். பார்த்திங்களா, முக்கால்வாசி நம்ம வீட்டில் இருக்கிற பொருள் நம்ம நல்லா பார்த்துட்டாலே போதும் ஃப்ரெண்ட்ஸ், அது நமக்கு நல்லா உழைக்கும். பாருங்கள், இதோட ஸ்பாட்ஸ் எல்லாம் நம்ம எடுத்து வச்சாச்சு. இப்போது நம்ம நெக்ஸ்ட் என்ன பண்ணலான்னா இதோட பெல்ட்டு வாங்கிட்டு இதை நம்ம ஃபிட் பண்ணலாம். இந்த வீடியோவை நான் அடுத்த இதில் போடுறேன்.